ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தலைவர்கள் உருவாதல் என்ற தலைப்பிலிருந்து பெரியார் ஈவே ராமசாமி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய பிறந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 1879 பிறந்து 1973 வரை வந்து வாழ்ந்திருப்பார். சுயமரியாதை இயக்கம் வந்து உருவாக்கியிருப்பார், கொண்டு வந்திருப்பார். எந்த வருஷத்துலன்னு பார்த்தீங்கன்னா 1925 வந்து கொண்டு வந்திருப்பார். இது ரொம்ப முக்கியமான இயக்கம். இது பார்த்திங்கன்னா இந்த இயக்கம் வந்து முக்கியமாக பெண்களுக்காக தான் வந்து கொண்டு வந்திருப்பார். பெண்களை வந்து தாழ்வாக நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து கொண்டு வந்திருப்பார். இவர் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளராகவும் தலைவராகவும் வந்து பொறுப்பு வகித்திருப்பார். வைக்கம் அப்படிங்கிற ஊர் பார்த்திங்கன்னா திருவாங்கூர் சமஸ்தானத்தின் ஒரு சுதேச அரசு, அதாவது கேரளாவில் வந்து இருக்குது. இப்போது வந்து கேரளாவில் இருக்குது. அந்த கேரளாவில் பார்த்திங்கன்னா இந்த வைக்கம் என்ற ஊரில் வந்து தாழ்வான மக்கள் வந்து கோவிலுக்கு வந்து நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருப்பாங்க. அது வந்து பெரியாருக்கு ரொம்ப பிடிக்காது. அதனால் வந்து எல்லா மக்களும் வந்து கோயிலுக்குள்ளே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் வந்து பண்ணியிருப்பார். ரொம்ப முக்கியமானது. இந்த வைக்கம் போராட்டத்தில் வந்து இவர் வந்து சிறையில் அடைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளிவந்தது அப்புறம் மக்கள் வந்து அவரை என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டிருப்பாங்க. மக்களால் வந்து பெரியார் வந்து அழைக்கப்பட்டிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேரன் மாதேவி குருகுல பள்ளி வந்து யார் வந்து உருவாக்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வாவே சுப்பிரமணியம் என்பவர் வந்து காங்கிரஸ் தலைவரால் வந்து நடத்தப்பெற்றது. இவர் வந்து காங்கிரஸ் தலைவரில் வந்து இருப்பார். இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா சேரன் மாதேவி குருகுலப்பள்ளி வந்து நடத்தியிருப்பார். இது வந்து கொஷின் கேட்கலாம். சேரன் மாதேவி குருகுலப்பள்ளி வந்து யார் வந்து கொண்டு வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா வாவே சுப்பிரமணியம் என்பவர் வந்து கொண்டு வந்திருப்பார். இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர் மற்றும் பிராமணர்கள் என்று தனித்தனியாக வந்து சாதி அமைப்பில் வந்து தனித்தனியாக குழந்தைங்கள வந்து உட்கார வச்சுருப்பாங்க. எல்லாரும் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பாடம் நடத்தியிருக்க மாட்டாங்க. அதனால் வந்து இது வந்து கோவப்பட்டு பெரியார் வந்து இந்த குருகுல கல்வியை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருப்பார். இருந்தாலும் இந்த போராட்டத்தில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெரியார் வந்து 5 செய்தித்தாள்கள் மற்றும் இதழ்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. குடியரசு வந்து 1925 வந்து கொண்டு வந்திருப்பார். ரீவோல்ட் என்பது வந்து 1928 வந்து கொண்டு வந்திருப்பார். புரட்சி என்பது பார்த்திங்கன்னா 1934 வந்து கொண்டு வந்திருப்பார். பகுத்தறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1934 வந்து கொண்டு வந்திருப்பார். விடுதலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 1935 வந்து கொண்டு வந்திருப்பார். இது வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷனில் வந்து 2025 குரூப் 4 வந்து கேட்டிருந்தாங்க. இந்த வருஷத்தை வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக தான் இருக்குது. இந்த 5 வந்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இப்போ வர குரூப் 4 அண்ட் குரூப் 2 2 எக்ஸாம் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இது பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்கள் மற்றும் இதழ்கள் வந்து பெரியார் வந்து தொடங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குடியரசு ரீவோல்ட் என்பது வந்து பார்த்திங்கன்னா செய்தித்தாள்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதழ்கள் வந்து இந்த புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை என்பது வந்து இதழ்கள் வந்து இந்த 5 இதழ்கள் வந்து படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்திங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வமான